Hi friends, வணக்கம் and welcome to Enga Veettu Samayal. நம்ம வந்து இன்னைக்கு ரோட்டு கடை ஸ்பெஷல் எம்டி சால்னா இல்லைன்னா பிளெயின் சால்னா எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த எம்டி சால்னா இல்லைன்னா பிளெயின் சால்னா வந்து பரோட்டா இல்லைன்னா சப்பாத்திக்கெலாம் வந்து நம்ம தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட வாசம் வந்து ஒரு தனி வாசம் இதுக்குன்னு இருக்குது. நிறைய நம்ம புதினாலாம் சேர்த்துருக்கோம் அதனால. ஸோ இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு வந்து நம்ம தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த சுவை வந்து நாக்கிலேயே நிற்கும். சரி வாங்க, இந்த எம்டி சால்னா எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம்.
இது மதுரை ஸ்பெஷல் ரோட்டு கடை சால்னா. இதை வந்து எம்டி சால்னா, பிளெயின் சால்னான்னு சொல்லுவாங்க. இதனோட ஸ்பெஷாலிட்டியே வந்து உனக்கு இதில் வந்து முந்திரி பருப்போ கசகசாவோ போட மாட்டாங்க. இதில் பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு நிலக்கடலை பருப்பு அதை போட்டு தான் தேங்காய் கூட போட்டு அந்த திக்னஸ்க்காக அரைப்பாங்க. வேறு மற்றது வந்து இந்த புதினா இலை தான் இதில் டாமினேட் ஆகணும் உனக்கு. இந்த இப்போ கொத்தமல்லியோட புதினா தான் டாமினேட் ஆகும் இந்த பரோட்டா சால்னாக்கு.
நம்ம குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து இப்போது தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து பிரிஞ்சி இலை, கொஞ்சோண்டு சோம்பு, அன்னாசிப்பூ, மராத்தி மொக்கு, கல்பாசி இதெல்லாம் வச்சு நீங்கள் தாளிச்சிக்கோங்க. கிராம்பு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நறுக்கின வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சால்னாக்கு வந்து வெங்காயத்தோட தக்காளியோட அளவு தான் ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு வெங்காயம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது வந்து 2 தக்காளி ஆட் பண்ணிக்கணும். நாங்கள் வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம், அதனால் 4 தக்காளி யூஸ் பண்ணுறோம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான சால்னா. வீட்டில் வந்து சப்போஸ் காய் இல்லை, இல்லாட்டி நான்வெஜ் எதுவும் இல்லைனாலும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். பரோட்டா சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கின தக்காளியை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் 4 தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா வதங்கணும்.
தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அதுக்குள்ளே வந்து 1 கப்பு தேங்காய், 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, இது மூணுத்தையும் நீங்கள் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளிலாம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, தேங்காய், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கொதிக்க விடணும். நீங்கள் வந்து கொத்தமல்லியும் புதினா இலையும் மேலாப்பில் தூவிக்கோங்க. ஒரு கொதி வரட்டும், வந்தோடனே நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வந்து கொதி வந்துருச்சு, சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் மூடி வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து நல்லா தெரியணுன்றதுக்காக குக்கர் யூஸ் பண்ணியிருக்கோம், நல்லா ப்ராடாக இருக்கணும். நீங்கள் வந்து உங்ககிட்ட ஏதாவது பேன் இல்லைன்னா கடாய் இருந்ததுன்னா நீங்கள் அதிலேயே பண்ணிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் புதினாவும் தூவி நீங்கள் இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரோட்டோர சால்னா சூப்பராக தயாராகிடுச்சு. எம்டி சால்னானும் இதை சொல்லலாம். நம்ம எம்டி சால்னா சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம பரோட்டா இல்லைன்னா சப்பாத்திக்கு நம்ம இப்படி தொட்டு ஒரு வாய் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுவையே தனி தான். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.